நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்க நம்ம ஓமவல்லி இலையில் நம்ம ரசம் செஞ்சு அசத்தலாம் வாங்க. இந்த ரசம் செய்கிறதுக்கு நான் அம்மிக்கல்லில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து சின்ன ரெண்டு பீஸ் kudampuli தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மிளகு எடுத்துக்கோங்க, சீரகம் எடுத்துக்கோங்க. சீரகம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும். அப்புறமா குடம்புளியில் ஒரே ஒரு வத்தல் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா நாட்டு பூண்டு எடுத்து வச்சுக்கோங்க. நாலஞ்சு ஓமவல்லி எடுத்து அம்மியில் அரைச்சி பூண்டையும் இதோடு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தட்டினா போதும், ரொம்ப தேவையில்லை. அப்புறம் மிளகு, சீரகம், kudampuli மூணையும் வந்து சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அம்மியில் அரைச்சது ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணிவிட்டு அதையும் நசுக்கி எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டாக நசுக்கி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போ அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சுக்கோங்க. மண் சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா இந்த ஓமவல்லி இலை வந்து ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம அரைச்சி அம்மியில் அரைச்சி வச்ச மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டு வதக்கிக்கோங்க. அப்புறமா தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இந்த ஓமவல்லி இலையோட மணமே போதும். இந்த ரசம் வந்து அருமையாக இருக்கும். இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற ரசம் இந்த ஓமவல்லி ரசம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். பத்து நிமிஷத்தில் சட்டுன்னு ரெடி ஆகிடும் இந்த ரசம். அம்மியில் அரைக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் அம்மியில் அரைக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மசாலாவோட வாசனை நல்ல கமகமன்னு அந்த சீரகம் மிளகோட வாசனையெல்லாம் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைக்கும்போது நல்ல மணமாக இருக்கும். இப்போ வந்து ஓமவல்லி இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம கொத்தமல்லிக்கு பதிலாக இதில் தூவிக்கலாம். இப்போது ரசம், ஓமவல்லி ரசம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரசம் முறை கட்டி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது.